கோலினால் கோத்து காய்ச்சி கொழும் தசை பதத்தில் வேவ, வாலிய சுவை முன் காண்பான் வாயினில் அதுக்கி பார்த்து சாலவும் இனிய எல்லாம் சருகு இலை இணைத்த கல்லை ஏலவே கோலி கூட அதன் மிசை இடுவாரானார். என்ன பண்றாரு? இந்த அம்பினால் குத்தப்பட்டு ஒவ்வொரு துண்டுகளாக அப்படியே அம்புல கோத்து அப்படியே நெருப்பில் காய்ச்சுறார். அதனால் இந்த காய்ச்சுகிற பொழுது சொன்னார். எனவே எரியின் வதக்கின்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே சொல்றார். கோணினில் கோத்து, நல்ல கூர்மையான குச்சி, அதில் குத்தி அது காய்ச்சுறார். காய்ச்சி கொழும் தசை, எலும்பில்லாத பகுதியாக பார்த்து எடுத்துக்கிட்டார். கொழும் தசை எப்படி பதத்தில் வேவ. ரொம்ப நெருப்பு அதிகமாச்சுன்னா தீ, அதே சமயத்தில் நெருப்பு குறைவாக இருந்துச்சுன்னா செவக்கும் வேகாமல் போயிடும். அதனால் ரொம்ப பக்குவமாக, நம்ம ஒரு வடையே இருக்குதுங்க, நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா செவந்து போயிடும். நீங்கள் அதாவது எண்ணெய் காயாமல் வடையை தட்டி உள்ளே போட்டிங்கன்னா அது வெளியே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வெந்திருக்காது. எண்ணெய் நல்லா ரொம்ப கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா போட்டு எடுக்கிறவங்களும் தீஞ்சு போயிடும். அப்போ அதை சிம்மில் வச்சு போடுறோமா இல்லையா? இது சமையல் கலை அப்படியே சொல்றார் பாருங்க. அந்த மாதிரி பதத்தில் வேவ, ஆக உள்ளும் வெந்திருக்கணும் வெளியேயும் வெந்திருக்கணும். அப்போ அந்த சூட்டில் அளவாக வச்சு அப்படியே காய்ச்சுறார். அப்போ அதெல்லாம் படிச்சிருக்கிறார். எங்கே ஆசிரியர்கிட்ட போய் 5 வருஷம் படிச்சார் பாருங்க. ஒரு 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 விலங்குல எந்த உறுப்பு சுவையாக இருக்கும், அந்த உறுப்பை எப்படி காய்ச்சணும், எப்படி பக்குவப்படுத்தணும், இதெல்லாம் அவருக்கு பாடம். இப்போ படித்த பாடமெல்லாம் பயன்படுது. யாருக்கு? குடுமி தேவருக்கு பயன்படுதுங்க. நாம் எதுக்குன்னா தனியாக போய் கேட்ரிங் படிக்கணும். அதுவும் படித்து முடித்தா செய்வோமான்னு தெரியாது. அப்புறம் கடையில் போய் அப்புறம் ஹோட்டலில் போய் அது கொஞ்சம் அனுபவப்படணும். அப்புறம்தான் நமக்கு ஒரு வாரம் வரும்னு வச்சுக்கோங்க. இங்கே எந்த கேட்ரிங்கில் போய் படித்தார்? மொத்தத்தில் அங்கே குருகுலத்தில் படித்தது தான் இப்போ பயன்படுது. அப்படியே அப்படியே காய்ச்சறார். பதத்தில் வேவ வாலிய சுவை முன் காண்பான். அதனால் என்ன பண்ணாராம், நல்லா வெந்துருச்சா சுவை இருக்கான்னு பார்க்கணும். அதனால் இப்படி எடுத்தார். நல்லா சிந்திச்சு பாருங்க. அது அப்போ தான் நெருப்பில் காய்ச்சப்பட்டு இருக்குது அல்லவா. எடுத்தோடனே வாயில் வைக்க முடியுமா என்ன? வைக்கவே முடியாதுங்க. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, நன்றாக வெந்திருக்கான்னு பார்க்கணுங்கிறதுக்காக தன் வாய்க்குள்ளே வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தாருங்க. அப்படி அப்படி அழுத்தினோடனே லேசாக அந்த சாறு வரும் பார்த்தீங்களா, அந்த சாறை சுவைக்கிறார். வெந்துருச்சு.
நீங்கள் கறியை சாப்பிடல, அவரு மறந்துடக்கூடாதுங்க. தின்னு பார்த்துட்டு சாமி கொண்டு போகல, அதுக்கு பேர் அதக்கின்னு சொன்னார். அந்த சொல் பாருங்க, வாயில் சுவை முன் காண்பான், வாலிய சுவை முன் காண்பான் வாயினில் அதுக்கி, அதுக்குதல், பல்லுக்கிடைய வச்சு ஒரு அழுத்தம் கொடுப்பது. அழுத்தத்தினால ஒரு சாறு வரும். அந்த சாறை அப்படியே பார்த்தாரு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தனக்குள்ள ஒரு அசைவு கொடுத்துட்டு தேக்கு மர இலைய 4-5 இலைகளை ஒன்றாக்கிக்கிட்டார். இப்படி குத்தி குத்தி, நம்ம சொல்லுவோம்ல ஈக்குமார் குச்சி எடுத்து குத்துவது போல் அங்கே கிடக்கிற குச்சிகளை எடுத்து சின்ன சின்ன நார்களை எடுத்து அதை குத்தி, அப்போ என்ன பண்ணி இதெல்லாம் முன்னையே தயார் பண்ணிட்டார்னு அர்த்தம், மறந்துடக்கூடாது. அல்லது பக்கத்தில் இருக்கிற நாணன் சாப்பிட்ற இலை எங்கடா அப்படின்னு கேட்போமா இல்லையா? அதனால் அதெல்லாம் அவன் தயார் பண்ணி வச்சு தேக்கு மரம், ஏன்னா அவங்க இருந்து தேக்கு மர சோலை தான். எனவே தேக்கு மர இலை நல்லா அகலமாக இருக்கும். அதுவும் நல்ல பெரிய வளமான மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு இலையே போதுமானதாக இருக்கும் சாப்பிட்ற அளவுக்கு. இவங்க 4-5 இலைகளை ஒன்றாக்கி அது பேர் கல்லைன்னு பேர். இலை நமக்கு இன்னைக்கு கூட நீங்கள் பழைய காலத்தில் அரச இலை போன்ற இலைகளை எல்லாம் ஒன்றாக்கி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதை பதத்தில் காய வச்சு வச்சுருப்பாங்க. அதை நம்ம சாப்பிட போனோமா கல்யாணம் விட்டு அந்த இலையை தான் போடுவாங்க, குச்சியில் குத்தி குத்தி வச்சுருப்பாங்க, நாம் சாப்பிட்ருப்போம். வாழை இலை ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குதுன்னு பழைய இலையை எடுத்து வச்சு பதப்படுத்தி வச்சு காய்ச்சி குத்தி குச்சியில் குத்தி வச்சுருப்பாங்க. வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக இருக்கும். நம்ம ஒரு காலத்தில், ஏன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் பார்த்துருக்கவே பார்த்துருக்காது, நாமெல்லாம் பார்த்துருக்குறோம், சாப்பிட்ருக்குறோம். ஏன் அவங்கெல்லாம் பார்க்கணுன்னா கண்காட்சியில் இது பார்க்கலாம், எங்காவது எக்ஸிபிஷனுக்கு இது நடந்துச்சுன்னா முன்னோர்கள் பயன்படுத்தி இலை இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு காட்டும்போது பார்த்துக்கிட்டா உண்டு, இல்லைன்னா இல்லை. எனவே நமக்கு அது அனுபவம். இது அங்கே காட்டுறாரு. அந்த தேக்கு இலையை குச்சிகளை குத்தி அது ஒரு வட்டல் போல் ஆக்கிக்கிட்டார். அது பேர் கல்லையினர். கல்லை ஏலவே கோலி கூட அதன் மிசை இடுவாரான. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. இவர் காய்ச்சினாரு, அத்தனை சூடு. நாமளாக இருந்தால் எடுத்து வச்சு அதை பிச்சு வாயில் ஊதி ஊதி அப்புறம் மெல்ல எடுத்து உள்ளே போ, சூடாக இருக்குது அப்படின்னு தவிப்பு. அட ஏன் பறக்கிற, உனக்கு தான் மெதுவாக சாப்பிடு அப்படின்னு சொல்லணும். அவ்வளவு பதட்டம்ங்க. இது நம்ம இயல்பாக பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் மறந்து எடுத்து கொதிக்க கொதிக்க அதை வாயில் வச்சு சுவைத்து பார்க்குறாருன்னா என்ன அன்பு இருக்கும். அது நமக்கு அதான் சொன்னேன், இந்த அன்பு நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலை. எனவே வாயில் வச்சாரு, சாரை உள்ளு போச்சு, நன்றாக இருக்குது. இலையில துப்புனார். அடுத்து வச்சார், மறுபடியும் குத்துனாரு, காய்ச்சினார். சொல்லார்.